மழை வெள்ள நிவாரண நிதி மழை வெள்ள நிவாரண நிதி பிரதமரிடம் நேரில் வலியுறுத்த அனைத்து கட்சி குழுவை அனுப்ப வேண்டும். தமிழ்நாட்டில் பெஞ்சல் புயலில் பெய்த மழை, அதனால் பாப்பனூரிலிருந்து முன்னறிவிப்பின்றி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது போன்றவற்றால் ஏற்பட்ட ஏற்பட்ட வெள்ளம், இந்த வெள்ளத்தால் வரலாறு காணாத அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் அவற்றை சரி செய்வதற்காக மத்திய அரசு நிதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. அதன்படி கடந்த ஆறாம் தேதி மத்திய உள்துறை இணையமைச்சர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான எட்டு உறுப்பினர்கள் கொண்ட மத்திய குழு தமிழ்நாட்டுக்கு வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளையும் புதுச்சேரியையும் ஆய்வு செய்துவிட்டு டெல்லி சென்று விட்டது. மத்திய குழு டெல்லி சென்று பத்து நாளாகியும் இதுவரை மத்திய குழு அதன் அறிக்கையை மத்திய அரசிடம் தாக்கல் செய்யவில்லை. அதனால் புயல் வெள்ள பாதிப்புகளுக்காக தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு இதுவரை எந்த நிதியும் ஒதுக்கவில்லை. இதற்கு முன் தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த மாநில பேரிடர் நிதியிலிருந்துதான் ரூபாய்
தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி வழங்கியது. இது மத்திய அரசின் நிதி இல்லை. பெஞ்சால் புயல் பாதிப்புகளை களைவதற்காக தமிழ்நாடு அரசு எவ்வளவு நிதி கேட்டாலும் அதை உடனடியாக ஒதுக்கீடு செய்வதற்கு மத்திய அரசு முன்வர வேண்டும்.
மத்திய குழு பார்வையிட்டு சென்ற பிறகும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்த மழையால் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த மழை முடிந்து இப்பொழுது மூன்றாவது மழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. எனவே மத்திய குழு ஆய்வு நடத்திய போது ஏற்பட்டிருந்த பாதிப்புகளை விட பல மடங்கு பாதிப்புகளுக்கு கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்ட மக்கள் ஆளாகியுள்ளனர். இன்றைய சூழலில் புதிய பாதிப்புகளை ஆய்வு செய்ய மத்திய குழுவை அழைப்பதும் அந்த குழு ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கும் வரை மத்திய அரசின் நிதிக்காக காத்திரு காத்திருப்பதும் இன்றைய சூழலில் சாத்தியமற்றவை. அது மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை அதிகரிக்க செய்யும். தொடர்ந்து பெய்து வரும் மழையால் தமிழ்நாட்டில் பதினஞ்சு லட்சம் ஏக்கர் பரப்பள பரப்பளவிலான பரப்பளவிலான பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அரசு தெரிவித்திருக்கிறது. மற்ற பாதிப்புகள் குறித்து இன்னும் முழுமையான கணக்கெடுப்புகள் மேற்கொள்ளப்படவில்லை. அவை அனைத்தையும் விரைவாக முடித்து சேத மதிப்பு குறித்து விரிவான அறிக்கையை தமிழக அரசு தயாரிக்க வேண்டும். பின்னர் அந்த அறிக்கையுடன் முதலமைச்சர் தலைமையில் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் அடங்கிய குழு டெல்லி சென்று பிரதமரையும் மத்திய உள்துறை அமைச்சரையும் சந்தித்து தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வழங்கப்பட வேண்டிய நிவாரண நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். மத்திய அரசும் கடந்த காலங்களைப் போல அல்லாமல் தமிழ்நாட்டின் மழை வெள்ள பாதிப்பை சரி செய்வதற்கு தேவையான நிதியை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ரெண்டு, மத்திய அரசின் உதவிக்காக காத்திருக்காமல் நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும். மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட உழவர்கள், கால்நடைகளின் உரிமையாளர்களுக்கு தமிழக அரசு இதுவரை எந்த உதவியும் செய்யவில்லை. தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட நிவாரண உதவியும் போதுமானதல்ல. ஒரு ஏக்கரில் நெல் சாகுபடி செய்ய ரூபாய் முப்பதாயிரம் வரை செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ள நிலையில் அரசு சார்பில் ஏக்கருக்கு ரூபாய்
ஆறாயிரத்தி எட்நூறு.
ஆறாயிரத்தி எண்ணூறு மட்டுமே வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதேபோல் மத்திய அரசு நிதியை வழங்கிய பிறகுதான் உழவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்பதும் நியாயமல்ல. எனவே ஏக்கருக்கு ரூபாய் நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் வீதம் பாதிக்கப்பட்ட உழவர்கள் அனைவருக்கும் தமிழக அரசு அதன் சொந்த நிதியிலிருந்து நிவாரணம் வழங்க வேண்டும். மத்திய அரசிடமிருந்து நிதி கிடைத்த பிறகு அதிலிருந்து இதற்கான செலவை தமிழக அரசு எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் ரூபாய் இரண்டாயிரம் நிதி போதாது, ரூபாய் ஆறாயிரம் வழங்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி கூறி வருகிறது. ஆனால் நிவாரண உதவியை உயர்த்த மறுத்துவிட்ட தமிழக அரசு அறிவிக்கப்பட்ட நிதியை கூட பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அனைத்துக்கும் வழங்க மறுக்கிறது. கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் குறைந்தது பதினஞ்சு லட்சம் குடும்பங்கள் உள்ளன. அவர்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் நாலு லட்சத்து பன்னெண்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தாறு ஐம்பத்தஞ்சு குடும்பங்கள், கடலூர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்து தொண்ணூற்றி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு குடும்பங்கள் என ஆறு லட்சம் குடும்பங்களுக்கு மட்டும்தான் நிவாரண உதவி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களில் நாற்பது விழுக்காட்டினருக்கு நாற்பது விழுக்காட்டினருக்கு மட்டும் இழப்பீடு வழங்குவது எந்த வகையிலும் நியாயமில்லை. கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் ரூபா ஆறாயிரம் வீதம் நிவாரண உதவியை உடனடியாக வழங்க வேண்டும்.